Welcome to my channel online astro Karur T V. வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online astro Karur T V, வாழ்வின் வழிகாட்டி.
அடுத்தபடியாக குபேர கலச அறக்கட்டளையைச் சேர்ந்த காளீஸ்வரி அம்மா அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
உட்காந்து பேசலாமா? சரி, நான் பார்த்து செட் ஆகலைன்னா உட்காந்துக்கிறேன். வணக்கம். நமது திரிசக்தி ஜோதிட ஆய்வகம் இரண்டாவது கருத்தரங்கிற்கு பேச அழைத்தமைக்கு நமது ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இப்போ நான் பேசக்கூடிய தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ராகுவை பற்றி பேசலான் இருக்கேன். அதற்கு முன்னாடி என்னை ஈன்றெடுத்த எனது தாய் தந்தைக்கும் எனக்கு இந்த ஜோதிட கலையை கற்றுக் கொடுத்த குருநாதர்களின் பாதம் பணிந்து, இப்போ ராகு அப்படின்னாலே உலகத்தின் இயக்கத்துல மிகவும் முக்கியமான பங்கு ராகுக்கு தான். அப்போ ராகு பகவானுடைய திசை புத்தி வந்தால் அதனுடைய அதிரடி மாற்றங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ ராகு கேது அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா உருவமின்றி அருவமாக இருக்கக்கூடியவர்கள். அதுல நல்லதும் செய்வாங்க, கெட்டதும் செய்வாங்க, அவரவர்கள் ஜாதகத்தின் அடிப்படையில் அப்படின்ற ஒரு விஷயம்தான். நான் ராகுக்கு எதிரியும் கிடையாது, அவங்களுடைய அருள் இல்லை அப்படின்னா நம்ம யாருமே கிடையாதுன்ற ஒரு விஷயம்தான். நல்ல நிலையில இருந்தா அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும், பாதிக்கப்பண்டா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதோட நம்ம எப்படியெல்லாம் இருந்தால் அந்த பாதிப்புலேருந்து மீண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயமா தான் நம்ம வந்து பேசுகிற ஒரு விஷயம். இப்போ ராகு பகவான் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா ஐந்து தலை நாகம். அப்போ ஒருத்தருக்கு ராகு தசை வந்தாலும் சரி, ராகு புத்தி வந்தாலும் சரி, அவங்களுடைய செயல்பாடு அவ்வளோ அப்படியே மாற்றம் மீன்ஸ் என்ன, எந்த மாதிரியான ஒரு மாற்றம்? ஐந்து தலை நாகம் இல்லையா, ஒவ்வொரு தலையும் ஒவ்வொரு மாதிரி செய்யலாமா செய்ய வேண்டாமா, போலாமா வரலாமா, அப்படியே பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆசைக்கும் பேராசைக்கும் அதிபதியே ராகு தான். ஒரு மனிதனுக்கு ஆசையும் பேராசையும் இருந்தா மட்டும்தான் உலகத்துல நம்ம வாழணுங்கிற எண்ணமே வரும். அது எதுவுமே இல்லைன்னா அதுக்கு ஆப்போசிட்ல யார் இருக்கா? கேது பகவான் இருக்காரு. அப்ப ஞான முத்தி அடையக்கூடிய அமைப்புக்கு எதுவும் வேண்டான்ற ஒரு அமைப்புக்கு வந்துடும். இப்ப இந்த ராகுக்கும் கேதுக்கும் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, எல்லா இன்பங்களையும் அனுபவிக்கணுங்கிற பேராசையை கொடுத்து நம்மளை வாழ்வதற்கு தூண்டக்கூடிய கிரகம் ராகு. அதற்கு நேர் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சஞ்சாரம் செய்யக்கூடிய கேது, அது அப்படியே ஆப்போசிட். இவருக்கு இவருடைய காரகத்துக்கு இவர் அப்படியே ஆப்போசிட். அப்படிங்கும்போது இந்த ராகுவுடைய முழுமையான விஷயம் என்ன? நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ஐந்து அங்கங்கள் அப்படிங்கிற மாதிரி ராகுவுக்கும் ஐந்து தலை அப்படிங்கும்போது ஐம்புலன்களையும் அடக்கி இறைநிலையை அடைவதற்கு ராகு மிகப்பெரிய ஒரு உதவி செய்கிறார் அப்படின்னே சொல்லலாம். அப்ப ராகு பக்குவப்படுத்தி நமதுடைய வாழ்வின் இறுதியில் கேதுவின் நிலைக்கு கொண்டுட்டு போறதுல மிகப்பெரிய பங்கு. ஆனா அதுக்கு இடையில எவ்வளோ ஆட்டம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ கோச்சாரமே எடுத்துக்குவோம். மேக்சிமம் என்னுடைய பேரே கோச்சார கலையரசி காளீஸ்வரின்னு சொல்லி டெய்லியும் நான் ராசி பலன் போட்டுக்கிட்டு இருக்கேன். மேபி அதில் தான் என்னை நிறைய பேர் பார்த்துருக்காங்க. எந்த டாபிக் பேசினாலும் கோச்சாரத்தை எடுத்து பேசிட்டு தான் நம்ம டாபிக் போகிற ஒரு விஷயம். இப்போ கோச்சாரத்தில் ராகு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா மீனத்தில் குரு பகவானோட வீட்டில். அப்போது ராகு பகவான் நல்ல நிலையில் ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடத்தில் இருக்கும்போது உயிர் காரகத்திற்கும், இரண்டு ஆறு பத்து பொருள் காரகத்திற்கும், நான்கு எட்டு பனிரெண்டு அப்படிங்கும்போது ஒரு சில பாதிப்புகளையும் சற்று கவனமாக இருக்கணும். அதுலேயும் எதிர்பாராத யோகம் இருக்கு அப்படின்றதா. எந்த மாதிரி இப்போ மீனத்தில் ராகு போறார் இல்லையா, எந்த வீட்டுக்கு எட்டாம் இடமா போறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிம்மத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் இடம். சிம்மம் அப்படின்னாலே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடு அப்படின்னா அதுக்கு இருக்கக்கூடிய தலைவர் நமது தந்தை. அப்போ ஒரு ஊர் நம்ம செய்ய வேலை செய்யக்கூடிய இடத்துல முதலாளி அப்படின்ற மாதிரி இந்த நாடு அப்படிங்கும்போது அரசியல் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், அரசியல் எவ்வளோ பெரிய மாற்றங்கள் நடந்துட்டு இருக்குன்னு திடீர் அப்படின்னு சொல்லி யார் உள்ள என்ட்ரியே இருக்காங்க, விஜய் சார் என்ட்ரியே இருக்காங்க. ஸோ எதிர்பாராத ராகுவின் காரகம், எதிர்பாராத யோகம், எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத இன்சிடென்ட்ஸ் அப்படிங்கிறது ராகுவுடைய அமைப்பு முழுமையான ஒரு விஷயம். அதை ஜெயிக்கிறாரு தோக்குறாரு அப்படிங்கிறத விட அரசியல் ரீதியான மாற்றங்கள் கோச்சார ராகு கொடுக்கக்கூடிய தன்மை, புதிய நபர்கள் உள்ள என்று எதிர்பாராத அப்படின்ற ஒரு விஷயத்த கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கு அப்படின்றது தான். அப்போ ராகு திசை நல்ல நிலையிலேயே தசாபுத்தி நடந்தாலும், உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாம் இடத்துல தசாபுத்தி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு எந்த ஒரு செயல்பாடுகளும் அதிகமான ஒரு ஐந்தாம் இடம் என்ன, உள் மனம், நம்மளுடைய ஆழ் மனம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நமக்கு ரொம்ப ஒரு எண்ணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது தான். ஆனால் உயிர் காரகமாக இருக்கக்கூடிய குழந்தை அப்படின்ற ஒரு விஷயத்துல ஒரு பயத்தை காட்டும். இப்போ உயிர் காரகத்தை பாதிக்காம இருக்க கொஞ்சம் அந்த பய உணர்வுகள் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஆனால் ஆன்மீக ரீதியான செயல்பாடு, ஜோதிட ரீதியான செயல்பாடுகளுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது தான். அப்போ ராகு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா காற்றுக்கு அதிபதி, மூச்சு காத்துக்கு அதிபதி ராகுன்னு சொல்றோம் இல்லையா. அவர் வீடு எங்கெங்க இருக்குது? மிதுனத்துல இருக்கு, துலாம்ல இருக்கு, கும்பத்துல இருக்கு. அப்போ காற்று வீட்டுல இருக்கு. இந்த மூன்று வீட்டுல மிகவும் முக்கியமான வீடு கும்பம். அப்போ இந்த கும்பத்திற்கும் ராகுக்கு என்ன சம்பந்தம்? ராகுடைய நட்சத்திரம் முழுமையான நட்சத்திரம் அங்க இருக்கு இல்லையா? மீடியாவுக்கு வெளியில வர்றது, படம் எடுக்கிறது, கேமரா சம்பந்தப்பட்ட மைக், இது எல்லாத்துக்குமே இந்த ராகுவின் காரகம் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ இந்த கும்பமும் சரி இந்த ராகுவும் சரி வெளியில் கொண்டு வரக்கூடிய தன்மைக்கு மிக முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அப்போ ரெண்டு ஆறு பத்துல நின்று ஒருத்தருக்கு தசாபுத்தி நடக்கும்போது நிச்சயமாக அதிரடியான பொருளாதார மாற்றம் உண்டுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லைங்க. அப்போ இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்மளுடைய முன்னோர்கள், நமக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த குருமார்கள், நமக்கு முன்னாடி இருந்த நம்மளுடைய மூதாதையர்கள் எல்லாத்தையும் எடுத்து பார்க்கும்போது சுபக்கிரகம் அசுப கிரகம்னு சொல்லிக்கிட்டே வருவாங்க. அந்த விஷயங்கள் என்ன அப்படின்னா, ராகு என்னதான் யோகத்தை பல மடங்கு நமக்கு செய்யணும்னு இருந்தாலும் கூட அவர் அசுப கிரகம் அப்படின்ற ஒரு விஷயத்தோடு பார்த்தீங்கன்னா சட சடச்சன்னு நல்லதா இருந்தாலும் சட சடச்சன்னு செஞ்சுட்டு போயிடுவார், கெட்டதா இருந்தாலும் சட சடன்னு செஞ்சுட்டு போயிடுவார். நிறுத்தி நிதானமா நல்லதா கெட்டதா பார்க்குற வேலை அவருக்கு இல்லவே இல்லை. அதனாலதான் அவருக்கு வீடு கிடையாது. அவர் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீடு தன்னுடைய வீடா எடுத்து பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அதோட நிறுத்திடுவாரா என்ன? அவருடைய பார்வைகள் பாருங்க, மூணு ஏழு பதினொன்னு. அப்போ அவருடைய பார்வைகள் இருக்கக்கூடிய அந்த வீட்டையும் அவர் என்ன பண்ணுவாரு, கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சூழல் இருக்கு. இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன்னா உள்ள அரசியல் யார் உள்ள என்ட்ரி ஆயிருக்காங்க, விஜய் சார் வந்தாருன்னு சொன்னேன். ராகு பார்வை அவருடைய மூன்று ஏழு பதினொன்னு பார்வையில எங்க பாக்குறாரு? ரிஷபத்தை பாக்குறாரு. கலை, கலை அப்படின்னாலே சினிமா துறை வந்துடும். அப்ப ராகு சூரியனுடைய வீட்டுக்கு அட்டமாதிபதியாக வரும்போது தன்னுடைய பார்வையில் கண்ட்ரோல்ல பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் இருப்பவர் இதுல வந்திருக்காங்கன்ற ஒரு அமைப்பு, அந்த ராகுடைய அமைப்பு உங்களுக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய சூழல் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அப்போ எந்த நல்ல விஷயம் செய்தாலுமே அதுல ஒரு விஷயம் என்ன, ஒரு மறைமுகமான ஒரு மைனஸ் இருக்கும். அது எப்படி அப்படின்னா, ரெண்டாம் இடத்துல ராகு நிச்சயமா அடிச்சு சொல்லலாம், வட்டிக்கு விட்டு அவங்க பணம் சம்பாதிக்கக்கூடிய விஷயம், ரெண்டு வேலை செய்யறது, ரெண்டு முறையில வருமானம் வரக்கூடிய சூழல் இருக்குன்னு நல்லா பார்க்கணும். இதுல தான் பார்க்கணும். ஜோதிடம் பல விதம், அத்தனையிலையும் நிச்சயமா ஜோதிட கருத்துக்கள் நிறைய புதஞ்சிருக்குன்னு சொல்லலாம். எல்லாத்துலேயுமே உண்மைகள் அப்படின்றது இருக்கு. யாருக்கு என்ன வருதோ அதுதான். அப்போ இந்த ரெண்டில் இருக்கக்கூடிய ராகு அப்படிங்கிறது நம்ம சொல்லிட்டோம் இல்லையா, வருமானத்தை கொடுத்துரும், இரட்டிப்பா கொடுத்துரும், குடும்ப ரீதியான விஷயங்கள் கொடுக்கல் வாங்கல் சூப்பர்ப்பா, அமோகம்பா, யோகம்பாப்பா, அடி வாங்கிட்டு உங்க வந்து உட்காந்துருப்பா. என்ன காரகம், அதையும் யோசிக்கணும்ல. அதில் தான் நம்ம நுணுக்கமாக எடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒவ்வொரு ராசி மண்டலத்திலையும் ஒன்பது பாதங்கள் இருக்கு இல்லையா? இப்போ எப்படி நமக்கு முன்னாடி சந்திராஷ்டமத்தை பற்றி ஐயா பேசுனாங்க பாருங்க, பாதத்தில் நாலாம் பாதம், மூணாம் பாதம், ரெண்டாம் பாதம், ஒன்றாம் பாதம், ஆறு மணி நேரம் எவ்வளோ அழகாக எக்ஸாக்டாக கொடுத்தாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த ஒன்பது பாதத்துல ராகு பகவான் உங்களுடைய லக்னாதிபதிக்கு என்ன வீட்டின் அதிபதியின் நட்சத்திரத்தில் நிற்கிறாரு, எந்த வீட்டில் உட்கார்ந்துருக்கிற கிரகத்துடைய நட்சத்திரத்தில் நிற்கிறான்னு பார்க்கணும். அதுதான் மெயின். அப்போ நம்ம வாட்டு கண்ணை மூடிட்டு என்ன சொல்லிடக்கூடாது, ரெண்டுல ராகுவா எப்போ அடுத்து அதுதான்ப்பா வருது யோகம், அப்படி இல்லை. சாரம் பிடித்து தான் பார்க்க வேண்டும். ஜோதிடம் அப்படிங்கிறது நட்சத்திரம் ரொம்ப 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 முக்கியமான விஷயம். அப்போ நம்ம சாரம் பார்த்து சொல்லும் போது எந்த இடத்திலும் தோத்து போக மாட்டோம் அப்படிங்கிறதுல நிச்சயமா சொல்லலாம். அப்போ நட்சத்திரத்தை எடுத்து அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும், அடுத்து வரக்கூடிய புத்தியில நீங்க இப்படி நடந்துக்கோங்க, பொருளாதாரத்தை கொடுக்குமா, இல்லை உடல், அதாவது உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கப்படுமா, குடும்ப உறவுகள் ரீதியாக யார் யார்கிட்ட எப்படி கவனமாக இருக்கணும், கண்டிப்பாக நம்மளால என்ன பண்ண முடியும், சொல்ல முடியும். நம்மளை நம்பி வரக்கூடிய வாடிக்கையாளருக்கு நம்மளால என்ன பண்ணலாம், ஒரு நல்ல சிறந்த வழியை காட்டலாம் அப்படின்ற ஒரு விஷயம்தான். இப்போ மேபி எங்கிட்ட வரக்கூடிய வாடிக்கையாளர் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக என்னை காண்டாக்ட் பண்ணக்கூடிய நபர்கள் தான். சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் அவங்களே கூப்பிடுவாங்க, பேசுவாங்க. அவங்க அதுக்குண்டான அமௌண்ட்டை நம்ம இதில் போட்டுருவோம், கேட்கறது கூட கிடையாது. ஏன்னா ரொட்டீனாக அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கும்போது நம்மளுடைய வேலை இறைவன் இறங்கி வந்து எந்த ஒரு செயல்பாடுகளையும் செய்ய முடியாது. அப்போது அவருடைய பணியை நம்ம எடுத்து செய்கிறோம் அப்படிங்கும்போது நம்மை நம்பி வரக்கூடிய நபர்களுக்கு நடக்கக்கூடிய திசாபுத்தியும் கோல்சாரமும் சாதகமா பாதகமா எதுல அவங்களுக்கு பிரச்சனை, இந்த ராகுவால எந்த மாதிரியான செயல்பாடு, மற்ற கிரகங்களால எந்த செயல்பாடுங்கிறத பார்த்து சொல்லும்போது அவர்களும் பயன்பெறுவாங்க. அவங்களால நிச்சயமா வரக்கூடிய வாடிக்கையாளர் தான் ஜோதிடர் வாழ வைக்கக்கூடிய நபர்கள் அப்படின்றதுல எந்த மாற்றம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம்தான். அப்போ இந்த ராகு திசை வரும்போது பிரம்மாண்ட சிந்தனை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். நல்லா பாருங்க, ராகு திசை தான் வரணுமா? ராகு திசை எத்தனையோ பேருக்கு வர்றதில்லை இல்லையா? நிறைய பேர் கேள்வி வரும். நம்ம மக்கள்கிட்ட ஒரு விஷயத்த பேசுனா அதுக்கு எதிராக இருக்கிற விஷயத்தை தான் அப்படியே நோண்டி எடுப்பாங்க. அப்போ ராகு திசை நடக்காதவங்களை என்ன பண்ணுவாங்க, கேள்வி வருமா இல்லையா? அப்போ ராகு திசை வராத நபர்கள் ராகு புத்தி வரல இல்ல, சரி, ராகுடைய நட்சத்திரம் நம்ம ஏற்கனவே பேசின விஷயம் என்ன, சாரம் அப்படின்றத நம்ம பேசணும். உங்க லக்னத்துக்கு ராகு பவன் ரெண்டு ஆறு பத்துல நின்று ராகு திசை வரல, அப்ப அவர் கொடுக்கக்கூடிய யோகத்தை எங்க செய்வாரு? அவருடைய புத்தி வரும்போது செய்வார். இல்லை அப்படின்னா எந்த கிரகம் நல்ல அமைப்புகளோடு இருந்து ராகு பகவானின் சாரம் வாங்கி உள்ளார்களோ அந்த கிரக திசை அவங்களுக்கு யோகத்தை செய்யும். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அசுப கிரகம்னு சொன்னோம், என்ன பாதிப்பு அதை பார்க்கணும்ல, முதல்ல கண்டென்ட்டை மாத்திடக்கூடாது. அப்போ இரண்டாம் இடம் பணத்தை கொடுக்குது, ஒண்ணுக்கு ரெண்டா இரட்டிப்பா வருது, பணம் வருதுன்னு சொல்றோம். மகிழ்ச்சி, ம நம்மளுடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே எதுக்காக, பணம் சார்ந்ததா இயக்கத்துல அப்படின்ற ஒரு விஷயத்துல. ஆனா மறைமுகமாக அவர் எதை பாதிக்கிறாருங்கிறத பார்க்கணும். இரண்டாம் இடம் குடும்பம். குடும்ப உறவுகள்ல அதிகம் டைம் ஸ்பெண்ட் மாட்டோம்.
அப்போ நம்மளுடைய இன்பங்களை நம்ம வந்து துறந்து தான் இந்த பொருளாதார ஓட்டத்தை கொடுக்குற ஒரு விஷயத்துல நம்மளுடைய பொன்னான நேரங்கள், நம்மளுடைய சந்தோஷங்களை ஒரு விதத்துல இழந்துடுவோம். அப்போ ஏதோ ஒரு ரூபத்துல இந்த ராகு இயக்கம் வந்து நம்மளை ஒரு மறைமுகமாக பாதிப்பு தாக்கங்கள் நல்ல நிலையில் இருந்தாலும் அதனுடைய செயல்பாடுகளை கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அப்போ திசா புத்தி அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ ஒன்றும் இல்லை, நடக்கக்கூடிய திசா புத்தியில கோல்சார ராகு பயணிக்கும் போது அந்த ஒன்றை வருடம் உங்களுடைய ஜனன ஜாதகத்துல ராகு பகவான் நல்ல நிலையில் இருந்தார் அப்படின்னா நல்ல பலன்களையும், பாதிக்கப்பட்ட நிலையில் இருந்தால் பாதிக்கப்பட்ட பலன்களையும் தருவார் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அப்போ திசாபத்தியை மட்டும் சொல்லாம அவங்களுடைய ஜாதக ரீதியான அடிப்படையா அவங்களுடைய இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளோடு கோச்சாரத்தையும் மைண்ட் பண்ணி நம்ம சொல்லும் போது எக்ஸாக்டா இந்த காலம் எப்படி இருக்கும், இந்த ஒன்றரை வருடம் எப்படி இருக்கும், அந்த பெயர்ச்சிகள் எல்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஏன் பெயர்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம்? நிறைய பார்க்குறோம். நல்லா பாவம் செஞ்சவங்கன்னு சொல்ற மாதிரி குரு பெயர்ச்சி மட்டும் நம்ம கோலாகலமாக கொண்டாடு கொண்டாடுன்னு கொண்டாடுறோம். கொண்டாட வேண்டிய பெயர்ச்சியில் ராகு கேதுவும் இருக்கு. ஆனால் என்ன ஒரு விஷயம், எதையுமே யோகத்தை இரட்டிப்பல்ல பல மடங்கா கொடுக்கறதுல ராகுடைய பங்கு இருக்கு. ஆனாலும் ஒரு சில பயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ இந்த திசை நடத்தக்கூடிய கிரகத்தோடு ராகு பயணிக்கும் போதும் நல்ல நிலைங்கும் போது பிரம்மாண்ட உச்சக்கட்ட வளர்ச்சியில பண்ணிடும். எந்த மாதிரி வளர்ச்சி கொடுக்கும் அப்படின்னா, இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிறோம், சரசர சர சரசரன்னு ஏணியில் ஏற்றி விட்டுறோம். நம்ம நல்லா வளர்ந்துட்டோமேன்னு இருக்கக்கூடாது. ஆனால் ரொம்ப கவனமாக இருக்கும். ராகு தசை ராகு புத்தி நடக்கிறவங்க ஒரு மாற்றம் வருது, நல்ல விதமான மாற்றம் வருதுன்னா அவங்க பேரில் ரெஜிஸ்டரில் சொத்து வண்டி வாகனம் எதுவும் பண்ணக்கூடாது. அவங்க குடும்ப உறுப்பினர்களை யார் ஜாதகம் நல்லா இருக்கோ அவங்க ஜாதக அடிப்படையில் நம்ம மாற்றிட்டோம்னா ராகு தசை முடியும் போது எப்பா சாமி என் பேரில் எதுவும் இல்லை என்று எனக்கு காமிச்சிட்டோம் அப்படின்னா அது நமக்கு சேவ்னு சொல்லலாம். இல்லை நான் எப்படி கொடுத்தாரோ வசூல் பண்ணிட்டு போயிடுவார். அப்போது கொஞ்சம் கவனிக்கணும், நிதானமாக நிறுத்தி ராகுக்கு எது கொடுக்கும்போது நம்ம எப்படி சேவ் பண்ணிக்கணுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்போது இந்த ராகுவுடைய அமைப்புகள்ல அதிரடி மாற்றம் அப்படின்னு சொன்னால், ஒருத்தருக்கு ராகு திசை நடக்கு, பத்தாம் இடத்துல தொழில் பண்ணக்கூடிய நபர் நம்ம கிட்ட வந்து உட்காந்துருக்காங்க. சூப்பராக போய்கிட்டு இருந்துச்சுங்க, இப்போ சடனாக ஒரு வருஷம் ரொம்ப அடிங்க, என்னன்னே தெரியலைங்க அப்படின்றாங்க. அப்போ என்ன காரணம்? அவங்க லக்னத்துக்கு பத்தில் ராகு நல்ல நிலையில் திசை நடத்துறாரு. கோச்சாரத்தில் அவருக்கு எங்க போயிட்டு இருக்காரு? எட்டுல போயிட்டு இருக்காரு. என்ன லக்னமா இருக்கும்? சிம்மம். அப்ப அவருக்கு நம்ம என்ன கைட் பண்ணலாம்? தொழிலை விட்டுட்டு ஓடுங்கன்னா சொல்ல முடியும்? ராகு திசை எத்தனை வருஷம் அவர் விடுங்க அப்படின்னா விட மாட்டார். நம்மளை விட்டுட்டு இன்னொரு ஜோசிட்டு போவார். அது அவர் அதை தான் பண்ணுவார். ஏன்னா பல கோடி போட்டு தொழில் பண்ணக்கூடியவங்க இல்லையா? கரண்ட்ல ராகு கொச்சார ராகு அட்டமத்துல நின்று பார்வை செய்யறாரு. குரு அங்க இருக்கிறாரு, வீடு கொடுத்தவர் அங்க இருக்காரு.
அப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ஒன்றும் இல்லைங்க, ஒன்றரை வருஷம் ராகுவுடைய அந்த கோச்சார பெயர்ச்சி, அந்த பார்வை, அந்த ஆக்டிவேஷன்ஸ் இறுக்கங்கள் எவ்வளோ நாளைக்கு இருக்கும்? அந்த ஒன்றரை வருஷத்துல ஒரு வருஷம் கடந்துட்டோம்னா அப்போ அந்த ராகு கேது பெயர்ச்சி மாறின உடனே உங்களுக்கு என்ன ஆகும்? ஃப்ரீ ஆகிடும். அப்போ இதுக்கு இடையில குடுக்கல் வாங்கல் ஷேரிட்டி நம்பிக்கைங்கிற பேரில் எதையும் பண்ணிட்டாங்க. அதை ஒன்று தான் செஞ்சு ஏமாந்து வந்து உட்காந்துருக்கேன் பாரு, ஒரே வார்த்தை. ஏன்னா ஆசைகளை அதிகப்படுத்தக்கூடிய நபர் வட்டிக்குன்னு சொல்லிட்டோம் இல்லையா, மீட்டர் வட்டி போட்டு கொடுக்கறது ராகுடைய காரகம்தான். அப்போ அதிக ஆசையை தூண்டி சிக்க வலையில சிக்க வைக்கிறாரா என்ன பண்றாருங்கிறத தான் நம்ம கணிக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ அவருக்கு அந்த கோச்சாரம் வழிவிடும் போது ஆட்டோமேட்டிக்காக அவருடைய தசாபுத்தி மறுபடியும் என்ன பண்ணிடும், புதுப்பிக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லலாம். அந்த அந்த பர்டிகுலர் டைம்ல கொஞ்சம் கவனமா இருங்க நம்ம சொல்லலாம், தப்பில்லை. பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க சொல்லலாமா இல்லையா? அப்போ நம்ம வழி நடத்தும் போது கோச்சாரத்தையும் அவங்க ஜனன ஜாதகத்தையும் மைண்ட் பண்ணி சொல்லும் போது நிச்சயமா அற்புதமான ஒரு விஷயத்தை அவங்களுக்கு எக்ஸாக்டா இப்போ இது நடக்குங்கன்றதை நம்ம சொல்ல முடியும். அவ்வளோ ஆச்சரியமான ஒரு விஷயங்களா. அப்போ ராகுவுடைய தன்மைகள் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவர் அருளாசி இருந்தால் மட்டும்தான் ஒருவர் வெளியில வரவே முடியும். அப்போ ஒருத்தர் சொல்றாருங்க, என்கிட்ட கிளைண்ட்டு தான், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்தவர், எனக்கு வெளியில போகவே பிடிக்காதுங்க, நான் பாட்டுக்கு ஏன் நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கிறேங்க, எனக்கு இது போதுங்க, எதுக்குங்க தேவையில்லாமல் அங்கே போயிட்டு இங்கே போயிட்டு எதுக்கு வம்ப விலை கொடுத்து வாங்குவானேன்னு சொல்கிறாரு. எனக்கு சிரிப்பு மட்டும்தான் வந்துச்சு. அவர்கிட்ட இப்போ நம்ம சொன்னால் அவர் காதில் ஏற்படுமா? ரெண்டு வருஷம் கழிச்சு வாங்க. என்ன காரணம்? ராகு வர்றாரு, உள்ள என்று அவர் வர்றாரு, பிரம்மாண்டமாக காத்து வீட்டில இருந்து வர்றாரு, வெளியில இழுத்து போடக்கூடிய ஒரு அமைப்பு வர்றாரு. ஏங்க நான் உட்காரவே முடியலைங்க, வெளியிலேயே தாங்க சுத்திட்டு இருக்கேன், ஒரே வார்த்தை முடிஞ்சு போச்சா? அப்போ யாரும் ஒருவருடைய மன நிலையும் சரி செயல்பாடுகளும் சரி நிலைத்தன்மை இருக்கான்னா நிச்சயம் இருக்காது. நடக்கக்கூடிய திசாபுத்தி மட்டுமே அவர்களுடைய நிலையான தன்மையை எந்த அடிப்படையிலங்கிறத அவங்க நான் சாரம் வாங்கிக்கூடிய அமைப்புலையும் இருக்கக்கூடிய அமைப்புல தான் முடிவு பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம்தான். ஸோ வெளியில் ஒருவருடைய வளர்ச்சியாக இருந்தாலும் ஒருவருடைய செயல்பாடுகளாக இருந்தாலும் ராகுவின் அமைப்பின்றி யாருக்கும் வளர்ச்சி வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்காது அப்படிங்கிறது தான். உங்களுடைய ஜனன ஜாதகத்துல ராகு எந்த மாதிரியான அமைப்புகளில் இருக்கிறார், அடுத்து எந்த தசாபுத்தி நடக்க எப்போ வருது, இல்லை கோச்சாரம் எதன் அடிப்படையில் இருக்கு, எந்த மாதிரியான நல்ல பலன்களை தர இருக்காங்கன்றதை நம்ம ஆய்வு பண்ணும்போது நிச்சயமா நல்ல விஷயங்களை நமக்கு சாதகமாகவும் கெட்ட விஷயங்களை அதிலிருந்து தவிர்த்து நம்மை பாதுகாக்கும் விஷயமாகவும் இருக்கிறதுல நிச்சயமா வருடத்தில் ஒரு முறையாவது ஜாதகம் பாருங்க அப்படின்னு தான் எல்லாருக்கும் நம்ம சொல்றோம். என்ன ரீசன்னா, குரு பலன் வந்துருச்சா குரு பலன் வர வந்துருச்சான்னு எல்லாரும் கேட்குற ஒரு விஷயத்துக்கு வீடு கட்டணுமா, கல்யாணம் நடக்கணுமா, குழந்தை பாக்கியமா, குரு பலன் தான் நம்ம கேட்குறோம். குரு பெயர்ச்சி வருடத்திற்கு ஒரு முறை, சனி பெயர்ச்சி ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு முறை, ஒரு தொழில் மாற்றம் சனி பெயர்ச்சி, சனி பகவானுடைய அனுக்கிரகம், தசாபுத்தி இல்லாமல் நம்ம பண்ண முடியாது. ராகு வளர்ச்சி பிரம்மாண்டம் இருக்கிறத டபுள் அப் இரட்டிப்பாக பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ராகுவுடைய அனுகிரகம் இல்லாமல் பண்ண முடியாது. ஸோ அவரவர் ஜாதகத்தை வருடத்திற்கு ஒரு முறையாவது கட்டாயம் நீங்கள் பார்க்கும்போது கிரக பயிற்சிகள் உங்களுக்கு சாதகமாக பாதகமாக அப்படிங்கிறத பார்த்து நம்ம சேஃபாக இருக்கிறதுக்கான வழியை பார்த்துக்கலாம். இந்த இடத்தில் எனக்கு பேச வாய்ப்பளித்த வையாபுரி ஐயா அவர்களுக்கு மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த மேடையில் இன்னொரு தலைப்போடு நம்ம பார்க்கலாம். ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா. மிக பிரம்மாண்டமாக நான் பேசக்கூடிய தலைப்புக்கு ஏற்ற மாதிரி ராகுவின் அருளாசியோடு நிறைந்த ஒரு இடம். மென்மேலும் மீண்டும் நான் சொல்ல ஒரு விஷயம், திருசக்தி ஜோதிடம் பல கருத்தரங்களையும் மாநாடுகளையும் நடத்தணும் அப்படிங்கிறத மனப்பூர்வமாக வேண்டிக் கொண்டு பிரபஞ்சத்தை கூட வேண்டிக் கொள்கிறேன். அதனோடு நாங்கள் பார்த்தீங்கன்னா குபேர கலச அறக்கட்டளை அப்படின்னு சொல்லி திருப்பூரில் வாவிப்பாளையத்தில் நாங்கள் நண்பர்களாக நாலு பேர் சேர்ந்து பண்ணிட்டு இருக்கோங்க. இதுவரை பதினாலு கருத்தரங்கம் முடிச்சிட்டோம். அடுத்த வாரம் பதினைந்தாவது கருத்தரங்கம் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்களுடைய குபேர கலச அறக்கட்டளை சார்பாக வையாபுரி ஐயா அவர்களை கௌரவிக்கும் விதமாக எங்கள் பொருளாளர் பாலமுருகேஸ்வரர் சாரும் உறுப்பினரை சேர்ந்த நமது மக லக்ஷ்மி அம்மா அவர்களும் வருக வருக என வரவேற்கிறேன். வாங்க சார், ஒரு போட்டோ. நமது இருங்க சார். சார் குபேர கலச அறக்கட்டளை சார்பாக இரண்டாயிரம் நன்கொடையாக நமது சாருக்கு அளிக்கலாம். லக்ஷ்மி அம்மா வாங்க, நீங்க வந்து கொடுங்க. வாங்க வாங்க. கான்டாக்ட் நம்பர் சொல்லணுமா? கான்டாக்ட் நம்பர் சொல்லணுமா? சரி, என்னுடைய என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு என்னுடைய contact number seven seven zero eight seven two zero eight nine three. மிக்க நன்றி.
இதுவரை ராகுவை பற்றி அற்புதமாக உரையாற்றிய காளீஸ்வரி அம்மா அவர்களுக்கு கோவையைச் சேர்ந்த கிருஷ்ணவேணி அம்மா, ஜோதிடத்தாய் கிருஷ்ணவேணி அம்மா அவர்கள் சிறப்பு செய்வார்கள்.